கரணம் கரணம் சொல்றாங்க, கரணம் தப்புனா மரணம் மரணம் சொல்றாங்க. என்ன சாமி, கரணம் கரணம் சொல்றாங்க, கரணம் தப்புனா மரணம் சொல்றாங்க. இப்போ எந்த யூடியூப் சேனல் பார்த்தாலும் அது ஒரு டிப்ஸ் கொடுத்துட்றாங்க. உண்மைதானே? இப்போ நான் தொழிலுக்கு வந்து இருபத்தெட்டு முப்பது வருஷம் ஆச்சு. நான் படிச்சிருக்கேன், நான் இல்லைன்னு சொல்லலை. அதை எங்கே தேவையோ அங்கே தான் பயன்படுத்தணும். இப்போ எல்லாருமே அதை பற்றி பேச ஆரம்பிச்சிட்டாங்க. சரி சாமி, என்ன சாமி நீங்களும் பேசலையா? இல்லை தம்பி, நல்லா பேசியிருக்கேன், எழுதி கொடுத்துருக்கேன். நான் என்ன சொல்லுவேன் தெரியுமா? உங்க நட்சத்திரமும் உங்க கரணமும் வருகிற நாள், அந்த நாளிலே உங்களுடைய கரண தெய்வத்தை வழிபட்டால் வெற்றி கிடைக்கும். உடனே கிடைக்காது. மூணு மாதம் ஒரு தடவை, மூணு முறை போனால் வெற்றி. உதாரணம், என் முன்னு கரசை கரணம் மருத்துவத்துக்காக நாங்கள் காத்திருந்தோம். அந்த கரசை கரணமும் நட்சத்திரம் கணக்கு பண்ணி பிள்ளையார்பட்டி போயிட்டு நைட்டில் நானும் பொண்ணும் லேப்டாப்பை நோண்டணும். எங்கள் பொண்ணுக்கு மூணு காலேஜில் பேர் இருந்துச்சு. அதே மாதிரி நீங்களும் அந்த மாதிரி கோயிலுக்கு போகிறதுக்குன்னா நீங்கள் ஜாதகம் பார்த்தா தான் நான் சொல்ல முடியும். சரி, எனக்கு கரணம் தெரியும் சாமி. எப்படி கரணம் தெரியும் சாமி? சரிப்பா, சரி தாயி, உங்க கரண் அன்னைக்கு அந்த கரணத்துக்கு உண்டான பொருள் தானம் கொடுத்துட்டு போகலாம், சாப்பிடலாம். இது பேசிடலாமா? சரி, நோட்டு பேனா கையில் வச்சிருக்கீங்களா? எடுங்க, எழுதுங்க. பவம், செவ்வாழை பழம், பாலவம் நாகவம் உளுந்த வடை, கரசை வாட்டர் பாட்டில். என் பொண்ணு இன்னைக்கு யூஸ் பண்ணுதுங்க. வாட்டர் பாட்டில் எப்பவுமே என் பையில இருக்க முன்னாடி இருக்கும். வனிசை மாத்திரை மருந்துகள். நான் வனிசை என் பக்கத்தில் எப்பவுமே மாத்திரை மருந்து இருக்கும். நான் ரொம்ப பேருக்கு வாங்கி கொடுத்துட்டு இருக்கேன், இப்பயும் வாங்கி கொடுத்துட்டு இருக்கேன். தைத்துளை ஆடைகள், செண்டு பெர்ஃப்யூம், சகுனி கௌளவம் செப்பல், பத்திரை புரட்டா பரோட்டா ரெண்டு ஒன்று தான். சதுஸ்பாதம் சந்தனம், கிம்ஸ்துக்கணம் புக்கு பென் பென்சில். இந்த இப்போ கருணாதன் வல்ல கர்ணனுடைய கிழமைகள் இருக்கு. அந்த கிழமையில நீங்க தானம் கொடுக்கலாம், சாப்பிடலாம். அதுலேயே எழுதிக்காங்க. பவம் செவ்வாய்க்கிழமை, பாலவ கர்ணம் ராகு ஞாயிற்றுக்கிழமை, கௌளவ கர்ணம் சனி சனிக்கிழமை, தைல கர்ணம் சுக்கிரன் வெள்ளிக்கிழமை, கரசை கர்ணம் சந்திரன் திங்கக்கிழமை, வனிசை கர்ணம் சூரியன் ஞாயிற்றுக்கிழமை, பத்தரை கரணம் கேது செவ்வாய்க்கிழமை எடுத்துக்கலாம். சகுனி கரணம் சனிக்கிழமை, சதுஸ்பாதம் குரு வியாழக்கிழமை, நாகவ கர்ணம் ராகு ஞாயிற்றுக்கிழமை, கிம்ஸ்துக்கணம் புதன் புதன்கிழமை. இந்த கிழமையில நீங்க கண்டிப்பாக இதை ஃபாலோ பண்ணுங்க. கரணம் மட்டும் தெரிஞ்சிருந்தா அந்த கிழமை அன்னைக்கு தானம் பண்ணுங்க, சாப்பிட்டு போங்க, அதை பயன்படுத்துங்க, வெற்றி கிடைக்கும். சரி, அடுத்து.